Hi friends, welcome to K K R Vellore பொடல். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்னென்னா, இந்த பையன் ஒரு மாங்காய் பழத்தை வச்சுக்கிட்டு அதை ரொம்ப வந்து அராஜகம் பண்ணிகிட்ருக்கான். மாங்காய் பழம் ஜூஸ் போட போகிறான்னா எப்படி தான் பண்ணுறான்னு பார்க்கலாம். அதனால பண்ணி நோண்டி நொங்கி எடுத்துகிட்டு இருக்கான். என்னடா பண்ண போகிற குண்டு பூசு?
எதுனா பண்ண வேண்டியதுதான்.
எதுனா பண்ணுறதுக்கு எதுக்குடா இதை பண்ணிகிட்ருக்க? அதை அழகாக அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அதை விட்டு ஐயய்ய, இதை யாரும் குடிக்காதீங்கவே, குடிக்கவே குடிக்காதீங்க.
கை நல்லா இருக்குது.
சீ, இந்த பையன் ரொம்ப கந்தா பண்ணிட்டு இருக்கான்.
ம் ஆ போதுறியா?
ஏய் ஏய் ஏய், என்ன வேலைடா பண்ற? ஒரு மாங்காய் பழத்துக்கு இவ்வளோ அலப்பறையா? ம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு ஜோலி.
என்ன வாங்க பாரு, பாரு, கரெக்டாக முடியுதான்னு பாரு.
இல்லை, உள்ள அமுத்துங்க. ம், ஆ, கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்கு.
இப்போ பாரு.
பாரு, என்ன பாரு. ஏய், நல்லா திருப்பி விடு. ஆ, பஸ், புடி புடி புடி.
எப்படியா?
தேவையா?
எத்தனை இருக்கணும்?
திருப்பி ஒரே திருப்பி.
ஐயோ, ஆடுமா
போதும் போதும் போதும்டா, ஒரு மாங்காய் பழம்டா அது. தோரே, அதை திறக்க முடியலையா உன்னால?
நரக முடியலதான்.
எப்படி திறக்க முடியல? தோற பார்க்கலாம். அப்படி இழுக்க கூடாது. இதை பிடிச்சி இதை பிடிச்சி தோற தோற. இதில் வேற குக்கிங் இன்ட்ரெஸ்ட் இருக்குதாமா சார்? வெளியேடு முதல்ல, ஜாடு வெளியேடு, ஜாடு ஃபர்ஸ்ட்.
எடுத்து தள்ளுமா.
ஆ, இப்போ எடு. இதை பிடிச்சி கழட்டுறோம். பல்லு போச்சு.
இந்தா எடு.
ஒரு ஜாடோட மூடிய கழட்ட முடியல.
இந்தாம்மா, ஒன்றும் வரலையே.
என்னடா பண்ணி வச்சுக்கிற? கொய கொயனுக்குது. ஐயய்யா. ஆ, இது அப்படியே சாப்பிட்ருக்கலாம்ல.
ம்
அதை விட்டுட்டு நீ பண்ற வேலை இருக்குதே. ஏதோ மஞ்சள் அரைச்சி வச்ச மாதிரி இருக்குது. என்னமோ பண்றான். பச்சை பால்ரா அது, காசுலடா. பரவாயில்லையா?
ம்
இன்னைக்கு யார் எலியா மாற போறாங்கன்னு தெரியல. ஆனா நான் இல்லை. என்ன பண்றான் அடுத்தது? சர்க்கரை. பிள்ளைங்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ நல்லா பண்ணுதுங்க. ஆனால் நீ பண்ணுற அலம்பல் இருக்கே, உன் அலம்பலுக்கு ஒரு அளவே இல்லைடா. மறுபடியும் என்னடா பண்ண போற? இது ஃபர்ஸ்டே போட்டு அரைச்சிருக்கலாம்ல.
அரைக்கணும். அது ஃபஸ்ட்டு அப்போ முதல்ல அரைக்கணும்.
அடி அறிவு கொழுந்து.
கேளு கேளு, முதல்ல அரைக்கணும்.
அப்படியெல்லாம் இல்லை, அதுதான் ஆல்ரெடி மாங்காய் பழம் பழுத்து போயிட்டு இருக்குது. இதில் வந்து பால் ஊற்றி சக்கரை போட்டு அப்போவே அரைச்சிருந்தா ஜோலி ஃபஸ்ட்டே முடிச்சிருக்கோம்.
மறுபடியும் கழட்ட முடியாது. என்னை கேட்டால் நான் கழட்டி கொடுக்க மாட்டேன், நீ தான் கழட்டுற. இந்த டைம் திருப்பக்கூடாது, இப்படி அமுத்தணும்.
ஆயிடுச்சா பாரு, ஆயிடுச்சா பாரு.
ம் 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 ஆயிடுச்சு ஆயிடுச்சு. நல்லா ஃபஸ்ட்டு உட்கார வை அதை.
ம்,
ஆடா ஆவன்னா இவன் உட்காந்துக்கிறான். போதும்டா போதும். என்னை கழட்ட சொன்னா வச்சிருவேன். இதை கழட்ட முடியலன்னா அவ்வளோதான் உன்னால. தோற இதை பிடிச்சி தோறடா பாகல், அதை பிடிச்சி தோற.
இது தானே? இது
ஆ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஏ மாங்காய் ஜூஸ் வந்துருச்சு.
இது ஒன்றும் வரல,
குர்ரா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்கு.
ஒரு மாதிரியா இருக்கும்.
ஏ நல்லா இருக்குடா. போதும் அவ்வளோதான், அடிக்காத, இன்னும் அடிக்காத, போதும் விட்டுரு. ஏழு மாதிரி. ஏய் ஜூஸ் ஜூஸ் ஜூஸை கிளாஸ் ஊத்தை. ஏய் ரெடி பண்ணிட்டான். ஏ மாங்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. என்னடா கை மேலெல்லாம் ஊற்றிக்கிற, இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிருக்குமா, ரொம்ப திக்காக இருக்குடா. ம் நல்லா இருக்குப்பா. லெஸ்ஸி குடிக்கிற மாதிரி இருக்குடா. ஏ என் பையன் புறா புறா. ஏ இருடா, ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுட்டான். எனக்குடா, எனக்கு குர்றா, எனக்கு கொஞ்சம் குர்றா, டேய் எனக்கு குர்றா.
पीने का है पूछो तो इनको, पीने का है?
நெவினேக்கா
नहीं पीने का।
குரு குரு குரு, ஒரு சம்ச்சி குடு. ஏய் நல்லா இருக்கு, நீ சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணு.
ஒன்று வேணாம்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா.
ஃப்ரிட்ஜில் இருக்கணும்.
ஃப்ரிட்ஜில் இருக்க போறியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிச்சன் அலப்பற பையன் பண்ணதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நானும் சமைக்கிறதுக்கு ரெடி ஆகிடுறேன். ஏய் இது நல்லா இருக்குடா, நம்ம இதை எடுத்து சாப்பிடலாம். Super super.
இதெல்லாம் வேக வைக்கணும்.
பாய், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.